வணக்கம்.
வணக்கம். மக்களவை தேர்தல் பிரச்சாரத்தின் போது சிஎம் வந்து பெரும்பாலான இடங்கள்ல பேசினாங்க. என்ன பேசினாங்கன்னா, எந்தெந்த தொகுதியில வாக்குகள் நம்ம கட்சி வேட்பாளர்களுக்கு குறையுதோ, நம்ம கூட்டணி வேட்பாளர்களுக்கு குறையுதோ, அந்த பகுதியில் உள்ள அமைச்சர்கள் மற்றும் மாவட்ட செயலாளர்கள் அதற்கான பொறுப்பை ஏற்றே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி பேசியிருந்தாங்க.
நிர்வாகிகளை கூப்பிட்டு பேசுறப்ப,
ஆமா, நிர்வாகி பொதுக்கூட்டத்தில் பேசல, நிர்வாகிகள்கிட்ட பேசினாங்க.
ஆமா அதெல்லாம் கூப்பிட்டு இன்கேமரா மேட்ரு
நிர்வாகிகள்கிட்ட பேசினாங்க. அது தொடர்ந்து இப்ப என்னன்னா, இந்த மாற்றங்கள் கண்டிப்பா வரும், அதாவது அமைச்சரவையே டோட்டலா மாற்ற போறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு பேச்சு இருக்கு.
தொழா இலாக்காவும் மாறுறதுக்கு இருக்கு,
இலாக்கா மாறுது, சில அமைச்சர்களை அப்படியே வெளியே தள்ளுற மாதிரி சொல்றாங்க.
வாய்ப்பு இருக்கு.
புதிய முகங்களே கொஞ்சம் வரவேற்கிறாரு.
ஆ
ஏன்னா இருபத்தாறு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டசபை தேர்தலை சந்திக்கிறதுக்கு இப்பவுமே இந்த படையை நம்ம தயார்படுத்தி ஆகணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு திட்டத்தை அவர் தயார் பண்ணி வச்சிருக்காராம்.
கண்டிப்பா மனநிலையில இருக்காரு.
அதுல பாத்தீங்கன்னா இப்ப இருக்கக்கூடிய பெரும்பாலான அமைச்சர்களுக்கு லாக்கா மாறுது, சிலர்களை வெளியேற்றுறாங்க. அதாவது மூத்த அமைச்சர்களுக்கு கூட சில அதிர்ச்சி வைத்தியங்கள்லாம் காத்திருக்கு, அதிர்ச்சி வைத்தியமே காத்து இருக்குதுங்கிறாங்க.
இலா இலாக்காக்கள் மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு தான் சொல்றாங்க. ஆமா ஆமா உண்மைதான்,
இதோட இந்த சூட்டோட சூட அவரு உதயநிதி வந்து துணை முதல்வராகவும் ஆகுறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்களே, அது எந்த அளவு இருக்கு?
கன்ஃபார்ம் ஆகுறாரு. அதில் ஒன்றும் மாற்றம் மாற்றம் இல்லை. கண்டிப்பா நீங்க நீங்க நம்ம ஜூன் நாலாம் தேதி நம்மளுக்கு வந்து ரிசல்ட் வரப்போகுது பாராளுமன்ற தேர்தலில்.
ஆமா ஆமா.
கண்டிப்பாக கிட்டத்தட்ட திமுக வந்து தெளிவாக இருக்குது, முப்பத்தொம்போதுக்கு முப்பத்தொம்போது அப்படிங்கிறதுல அவங்க தெளிவாக இருக்காங்க.
ம்
இந்த முப்பத்தொம்போதுக்கு முப்பத்தொம்போது அப்படிங்கிற அந்த ஒரு வெற்றி கழிப்புல ஒரு ஒரு பெரிய விஷயம் என்னன்னா, இதுக்கு இந்த இந்த தேர்தலுக்கு ஒரு கடுமையாக, அதாவது ஒரு கடுமையான பிரச்சாரம் பண்ண உதயநிதியை ஹானர் பண்ணணும், ஒரு கௌரவப்படுத்தணும் அப்படிங்கிறதுல திமுகல மாற்று கருத்து யார்ட்டையும் இல்லை.
ம் ம் இல்லை. ம்
ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா உதயநிதிக்கு ஒரு கிட்டத்தட்ட ஒரு வருஷமா சொல்லிட்டு இருக்காங்க அவருக்கு வந்து துணை முதல்வர் பதவி கொடுக்க போறாங்கன்னு.
ம் ம் துணை முதல்வர். ம் ம் ம்
அது இந்த முறை கண்டிப்பா ஜூன்ல நடக்க போகுது. அதாவது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா சட்டசபையை நீங்க வந்து கூட்டியே ஆகணும். ஏன்னா ஆமா, ஏன்னா இந்த மானிய கோரிக்கை இன்னும் இருக்குது.
ஜூன்ல ஆ இருக்கு. ஆமா.
அதாவது இப்போ என்ன சொல்றாங்க தகவல், நம்மளுக்கு கிடைச்ச தகவல் என்னன்னா, நீங்க பத்துல இருந்து பதினஞ்சாம் தேதிக்குள்ளார மா அதாவது உதயநிதி துணை முதல்வர் ஆகிறாரு.
ம் ம் ஆகுறாரு.
அதாவது கிட்டத்தட்ட மந்திரி சபையிலையும் மாற்றங்கள் இருக்கும்.
ம்
அதை தொடர்ந்து கிட்டத்தட்ட இருபதாம் தேதிக்குள்ள இதெல்லாம் முடிச்சுட்டு இருபதாம் தேதி சட்டசபை கூட்டத்தொடர் ஆரம்பிக்க போறாங்க அப்படிங்கிறத தகவல்.
ம் கூட்டத்தான் ஆ அதாவது சட்டசபைக்கு இனிமே வந்து துணை முதல்வராக தான் போறாரு.
துணை முதல்வராக அவர் போறாரு, அது இதுதான் மாற்றம்.
சரி சரி. ஆ
இப்ப துணை முதல்வராக ஆகிறாரு.
ம் ம்
அப்ப துணை முதல்வர்கிட்ட விளையாட்டுத்துறை, இது திட்டங்கள் என்ன செயலாக்கத்துறை, அமலாக்கத்துறை, செயலாக்கத்துறை வந்து மட்டுமே இருந்தால் நல்லா இருக்காது.
அமலாக்கத்துறை. ஆ ஆ ம்
ஸோ துணை முதல்வருக்கு ஒரு வெயிட்டான ஒரு போர்ட்ஃபோலியோ வேணும் அப்படின்னு நினைக்கிறாங்க.
ம்
அப்படி பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏற்கனவே நம்ம முதல்வர் வந்து ஏற்கனவே துணை முதல்வராக இருந்திருக்கார்.
ம்
அவர் ஒரு ஒரு துறையை வச்சிருந்தார். என்ன வச்சிருந்தாரு?
உள்ளாட்சி தானே?
உள்ளாட்சி அப்போ வந்து கோசிமணி இருந்தார், கோசிமணிட்டேருந்து அவர்கிட்ட அந்த இதை கொடுத்தாங்க.
ஆமா. ம் ம்
அதே மாதிரி இந்த முறை பார்த்தீங்கன்னா இப்போ உள்ளாட்சி வந்து ரெண்டாக பிரிஞ்சிருக்குது.
ம்
நகர்ப்புறம் அப்படிங்கிற மாதிரி ஒன்று தனியாக பிரிஞ்சிருக்குது.
ஒன்று இருக்கு. ஆமா, நேருட்டு இருக்கு.
அது வந்து அமைச்சர் நேருக்கிட்ட இருக்கு.
ஆமா.
ஸோ ஏன் இவருக்கும், அதாவது உதயநிதிக்கு துணை முதல்வருக்கு நகர்ப்புற உள்ளாட்சித்துறை கொடுக்கறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு திமுக சொல்றாங்க.
ம் ம்
அப்படி பார்த்தா அவர் சீனியர் அமைச்சர் நேரு அவர் அவருக்கு வந்து ஒரு இலாக்காவை மாத்துறீங்கன்னா அவருக்கு ஒரு முக்கியமான ஒரு இலாக்காவை கொடுத்தே ஆகணும்.
ம் இலாக்கா கொடுப்பாங்க.
அதில் ஒன்றும் மாற்றம் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன்.
ஆமாம். ம்
ஸோ கண்டிப்பாக அவருக்கு ஒரு இலாக்கான மாற்றங்களை ஒரு வெயிட்டான விஷயங்கள் அவருக்கு கொடுப்பாங்க. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஏற்கனவே இவர் துரைமுருகன் மேலே ஒரு அதிருப்தி இருக்கு.
ம்
காரணம் என்னன்னா அவருக்கு உடல்நிலை வந்து அவர் அவரால் ஆக்டிவாக இருக்க முடியல அவரால்.
இருக்க முடியல. ம்
ஸோ அவர் முக்கியமான ரெண்டு வச்சிருக்காரு. அவர் நீர்வளத்துறை அவர் தான் வச்சிருக்காரு, துறை மற்றும் கனிம வளத்துறை வச்சிருக்காரு.
நீர்வளத்துறை, கனிம கனிம வளத்துறை. ஆமாம். ம்
ஸோ அப்படி பார்க்குறப்ப பார்த்தீங்கன்னா நீர்வளத்துறை மட்டும் அவர்கிட்ட வச்சுட்டு கனிம வளத்துறை வந்து அமைச்சர் நேருக்கு கொடுக்கறதுக்கு வாய்ப்பு அதிகம்.
ம் ஆ
அது இல்லாமல் இப்போ சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, இவர் அமைச்சர் நேரு இவர் இருக்கார்ல செந்தில் பாலாஜி, அவர் வந்து சிறையில் இருக்கார்.
ம் ம் ம்
அவரை வந்து எதிர்பார்த்தாங்க, கிட்டத்தட்ட ஜூன்ல வந்துருவார், பத்தாம் தேதிக்குள்ள வந்துருவாருன்ற மாதிரி எதிர்பார்த்தாங்க.
ம்
பட் ஒன்றும் வாய்ப்பு இல்லாமல் போய் இப்போ ஜூலை பத்து வரைக்கும் போயிருக்குது.
போயிருக்கு.
ஸோ அவர்கிட்ட ஏற்கனவே இபி இருந்தது.
ம்
ரெண்டாவது மதுவிலக்கு ஆயத்தீர்வை இருக்கு. இதில் வந்து இபிஐ வந்து இவர்கிட்ட கொடுத்தாங்க. யாரு?
முதுசு
முத்துசாமி இல்லை, இவர்கிட்ட இருக்கு, தென்னம் தங்கம் தென்னரசு இருக்கு.
தங்கம் தங்கம் தென்னரசுட்ட. ஆமாம்.
ஸோ அங்கே இருக்கு.
ம்
ஒருவேளை இபிஐ கொடுப்பாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி.
ம்
ஏன்னா
ஏன்னா அவர் ஏற்கனவே மின்சாரத்துறை அமைச்சராக இருந்தவர்.
இருந்தாரு, பட் வந்து சிஎம் வந்து அதில் ஒரு பெரிய காரணம் செந்தில் பாலாஜி வந்ததுக்கப்புறம் அவர் ஏற்கனவே வைத்த பதவிகளை கொடுக்கணும் அப்படிங்கிறதுல அதில் தேவையில்லாமல் அவருக்கு ஒரு சங்கடத்தை ஏற்படுத்திட வேணாங்கிறதுல முதல்வர் வந்து உறுதியாக இருக்கிறதுனால ஒருவேளை என்ன சொல்றாங்கன்னா, ஏற்கனவே அமைச்சர் வந்து நேரு அவர்கள்ட்ட வந்து போக்குவரத்து துறை வந்து அவர்கிட்ட ஏற்கனவே இருந்தது, அதனால போக்குவரத்து துறை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
அந்த லாக்காக்கெல்லாம் அப்படியே கொடுக்குறோம். ம் உறுதியாக இருக்காரு. ம் ம் இருந்தது. ஆமாம்.
இல்லைன்னா பார்த்தீங்கன்னா நம்ம கனிம வளம் நம்ம சொல்லியிருக்கோம் நம்ம, அது இல்லாத பட்சத்தில் ஈபிக்கான வாய்ப்புகள் அதிகம்.
ம் இருக்கு. ம்
ஏன்னா அமைச்சர் செந்தில் பாலாஜியும் வந்து ஏற்கனவே போக்குவரத்து துறை வச்சிருந்தார்.
ம் ஆமாம்.
ஸோ ஒருவேளை கடைசி நேரத்தில் மாறுதலுக்கு உட்பட்டு, ஏன்னா அமைச்சர் நேரு ரொம்ப சங்கடப்படுறாரு அப்படின்னா வேறு வழி இல்லாமல் இபி அங்கே மாற்றி கொடுத்துட்டு அமைச்சர் செந்தில் பாலாஜியை கூட கன்வின்ஸ் பண்ணிக்கலாம், போக்குவரத்து துறையின் மாற்றிக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம் அப்படின்னு சொல்கிறாங்க.
ம் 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 ம்
ஸோ அந்த வகையில் அப்படி எடுத்து பார்த்துக்கலாம். நீங்கள் சீனியர் துரைமுருகன்டேருந்து ஒரு துறையை பிரிக்கிறப்ப மற்றவங்கெல்லாம் பேசவே முடியாது.
முடியாது. ஆமா ஆமா
என்ன நீங்கள் அவர் ஏற்கனவே நான் அடுத்த கட்டமாக நீங்கள் நீங்கள் ஏற்கனவே நீங்கள் சொல்லியிருக்கீங்க, நம்ம காந்தி கைத்தறித்துறை அவர் மேலே ஒரு அதிருப்தியாக இருக்காரு சிஎம்.
ஆமா திருப்தி இருக்குது. ஆமா ஆமா.
காரணம் என்னன்னா இந்த election டைம்ல
இலவச வேட்டி சேலைகள்லாம் அதுல நிறைய புகார்கள்.
அதில் ஒரு புகார்கள். நீங்கள் அதுக்கப்புறம் அந்த election ல வந்து இவர் இருக்கார்ல ஜெகத் ரட்சகன், அவருக்கு இவர் சரியாக ஒர்க் பண்ணலை.
ஆ ஓ சரி சரி.
ரெண்டாவது பார்த்தீங்கன்னா எதிர்த்து ஒரு இருபது பேர் மனு தாக்கல் பண்ணாங்க.
ஆ ஆ
அதுக்கெல்லாம் காரணம் இவர் தாங்கிற மாதிரி ஒரு பெரிய ரிப்போர்ட் போயிருக்கு.
ம் ம் ம்
யார் மேலே? காந்தி மேலே. ஸோ காந்தி மேலே அவருக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் குறைவு.
குறைவு.
அதனால அவரை மாற்றுவாங்களான்னு தெரியல.
ஆ
காரணம் அவர் ஒரு ஒரு பெரிய லாபி பண்ணக்கூடிய ஒரு நபர்.
ஆள் ஆ
அவர் என்ன பணக்கார மந்திரிகள்ல அவர் ஒருத்தர்.
ஒருத்தர்.
ஸோ அதனால அவர் மாற்றுவாங்களான்னு தெரியல.
ம்
அதே மாதிரி கண்ணப்பன் உங்களுக்கு தெரியும், நீங்கள் வந்து ராமநாதபுரத்தில் அவர் ஆமாம் ஆமாம் பெரிய ஆள் தான்.
அவரும் ஒரு பெரிய ஆள் தான்.
பட் election இல் வந்து அவருக்கும் நவாஸ் கனிக்கும் வந்து சரியாக இல்லை.
ம் வேட்பாளருக்கும் ஆமா இல்லை.
ஸோ அவரையும் மாற்றலாமா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருந்துக்கிட்டு இருக்கு.
ம் ம் ம்
அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாகவே சொல்லிட்டு இருக்காங்க.
ம்
நீங்கள் இவங்க இருக்கிறாங்கல்ல, ஆதி நலத்துறை, ஆதி திராவிட நலத்துறை, அவங்கள வந்து கயல்விழி, ஆமாம் அவங்கள மாற்றுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் அப்படின்னு ஒன்று சொல்லியிருக்கிறாங்க.
ஆதி திராவிட கலை கயல்விழி. ம் ம்
இந்த வனத்துறை அமைச்சர் மதிவேந்தன், ஆமாம் அவர் மேலேயும்
ம் மதிவேந்தன். ஏன்னா அவருக்கெல்லாம் மாற்றுறதுக்கு வாய்ப்பு இல்லைங்கிற மாதிரி தான் என்னுடைய.
அப்படியா
ஆமாம், ஏன்னா அவங்க அப்பா காலத்துல இருந்து அவங்க அப்பா எம்எல்ஏ இருந்தவர்.
இல்லை இருக்கிறாரு.
சேலம்.
பட் அவர் என்ன சிஎம் என்ன நினைக்கிறாரு, எலெக்ஷன்லங்கிறத தாண்டி இப்பயே அவங்க பெரிய ஒரு ஆக்டிவா இல்லை.
ம் இல்லை.
இருபத்தி ஆறுல அவங்கள வச்சு எப்படி பண்ண போறோம் நம்ம?
ம் ஆனா ஒரு யங், ஒரு ரொம்ப யங் சாப் தான் வரலாம் டாக்டரு.
ஏன் எங்க தான் பட் தனி அதாவது நல்ல விஷயங்கள் தான். பட் அவர் என்ன நினைக்கிறாரு, இன்னைக்கு அண்ணாமலை, நீங்க அடுத்தது நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம், vijay வர போறாருன்னு சொல்றாங்க.
ம் ஆ ம் அவங்களுக்கு ஈடு கொடுக்கக்கூடிய அளவுக்கு இவங்க கிட்ட ஒன்றும் காணும்.
ஸோ இப்படி போட்டி போடுறப்போ ஒரு ஆக்டிவான ஒவ்வொரு மாவட்டத்தையும் அவங்க கண்ட்ரோல் பண்ணீங்க. நல்லா பார்த்தீங்கன்னா வெள்ளக்கோயில் சாமிநாதன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சீனியர் தான் மினிஸ்டர்.
ம் ம் ஒண்ணுமே இல்லை, பிடிச்சு வச்ச பிள்ளையார் மாதிரி தான் இருக்காங்க அமைச்சர்கள் பூரா.
ஒன்றுமே அவர்கிட்ட ஏ அவர்கிட்ட ஒன்று நீங்கள் அவர்கிட்ட வந்து ஒன்றும் பெருசாக ஆக்டிவான ஒரு விஷயங்கள் இல்லை.
ஆமா.
ஏன்னா அவர் நீங்கள் அதே மாதிரி தான் இருக்காரு முத்துசாமி, பட் இன்னும் ஆக்டிவாக இருக்காரு.
ஆக்டிவா வயசு என்ன ஆச்சு?
என்ன வயசானாலும்
அவர் எம்ஜிஆர் காலத்துல இருந்து அமைச்சரா இருக்காரு, இன்னைக்கு வரைக்கும் அவர் ஒரு இளைஞர் மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காரு.
இருக்கவர் இருக்காரு. நீங்க அதே மாதிரி நம்ம இவர் இருக்காருல்ல மஸ்தான் மேல, அது ஏற்கனவே சொன்ன மாதிரி அவங்க குடும்பத்தாருடைய இன்டர்ஃபரன்ஸ் தலையீடு அதிகமா இருக்கு.
தலையீடுகள் தலையீடுகள் நிறைய இருக்கு.
ஸோ மஸ்தானை தூக்கிட்டு பழைய நண்பரான ஆவடி நாசருக்கு வாய்ப்பு கொடுக்கலாம்னு சொல்லி சிஎம்ஏ விரும்புறாரு.
ம் மாசர் வாய்ப்பு
ஏன்னா நாசர் மேல அவர் ஒரு ஒரு விருப்பத்தை ரொம்ப ஒரு நெருங்கிய ஒரு நண்பராகவே இன்ன வரைக்கும் இருக்காரு.
அவரெல்லாம் இளைஞர் அணியில, அதாவது அவர் சிஎம் வந்து இளைஞர் அணி செயலாளராக இருந்தபோது அவர் இளைஞர் அணிக்கு அங்கே மாவட்ட செயலாளர்.
காரணம் என்ன,
அந்த பழக்கம் அவங்களுக்குள்ள.
நீங்க எடு நீங்க எடுத்தங்க, அதை எடுத்த உடனே எந்த முகம் கூட சுழிக்கல அவர் நாசர்.
ம்
அப்படியே ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு.
ம்
இப்போ எலெக்ஷன்லையும் நல்லா ஒர்க் பண்ணியிருக்காரு.
ம்
ஸோ நீங்க ஒரு கஷ்ட காலத்துலையும் கட்சியை விட்டு போகாம சங்கடப்படுத்தாம அதனால இருக்கிறதுனால நாசருக்கு வாய்ப்பு திருப்பி வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
ம் மீண்டும் வாய்ப்பு வருது. தொழிலாளர் நலத்துறை அமைச்சராக இருக்கார் இல்லையா சி வி கணேசன், அவருடைய இலாக்காவும் மாறுற மாதிரி தான் பேசிக்கிறாங்க.
ஆமா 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 இல்ல சரி, அவரும் நீங்க சொல்லுங்க
அவருடைய செயல்பாடுகளும் அவ்வளவு திருப்திகரமா இல்லை.
இல்ல
அங்க வந்து கடலூர் மாவட்டத்துல ரெண்டு அமைச்சர்கள் இருக்காங்க. அவரு
பொன்முடிக்கு அவருக்கு ஒத்து வரல.
இல்ல பொன்முடிக்கே இல்ல,
இல்ல விழுப்புரம் இருக்காருல்ல, விழுப்புரம் பொன்முடிக்கும் அவருக்குமே சி வி சண்முகத்துக்குமே ஒரு சரியா பெருசா இல்லை.
அவருக்கு ஒத்து வரல.
ஏன்னா மஸ்தானு, இவர் சி வி கணேசன், இவங்க எல்லாத்துக்குமே ஒரு சரியான கோஆர்டினேஷன் இல்லை.
ம் இல்ல
ஒருத்தர் ஒருத்தர் ஒரு சரியான ஒரு சூழ்நிலை இல்லைங்கிறத சிஎம் வந்து என்ன நினைக்கிறாரு, உட்கார்ந்து ஒர்க் பண்றவங்க பக்கத்து பக்கத்து மாவட்டம்னா ஒன்னா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாரு. அதனால நீங்க சொல்ற மாதிரி சி வி கணேசனுக்கும் மாற்றங்களுக்கு வாய்ப்பு இருக்கு, அதிகமா இருக்கு.
வாய்ப்பு இருக்குது. அவருக்கு அந்த லாக்காவில இருந்து வேற என்ன கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கூட ஒரு யோசனை இருக்குதா? அது அடுத்தல இன்னும் நீங்க கேட்டாலே ஆச்சரியப்படுவீங்க, சென்னையை கலக்கிக்கிட்டு இருக்காருல்ல சேகர் பாபு, அவருடைய லாக்காவிலையும் கை வைக்க போறாங்களாம்.
ஆமா. ஓ ஐயோ.
ஆனா அவரு வந்த பிறகு அறநிலைத்துறை நல்லா தான் இருக்குது.
ஆமா,
எல்லா கோயில்களுக்கும் கும்பாபிஷேகம் பன்னெண்டு வருஷம் ஆச்சா உடனே கும்பாபிஷேகம் பண்ணுங்கன்ட்டு அவரு ரொம்ப நல்லா பண்றாரு. பட் அதுல கூட சேஞ்ச் பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி சிஎம் விரும்புறாரு. ஏன்னா ஆமா இல்ல ஆக்டிவா இருக்காரு, அவரு குறைபாடு சொல்லல.
ரொம்ப ஆக்டிவா இருக்காரு.
ஏன்னா அந்த லாக்காவை வந்து நம்ம மதுரைக்காரர் அவரு பிடிஆருக்கு கொடுக்கலாம் அப்படின்னு.
பிடிஆர் பையன் ஏற்கனவே அவங்க அப்பா இருந்தாங்களா?
ஆமா பிடிஆர் பையனுக்கு கொடுக்கலாம். அவங்க அப்பா இருந்தாரு அறநிலையத்துறையில இருந்தாரு, அவங்க அப்பா சபாநாயகராகவும் இருந்தாரு, அவருக்கு கொடுக்கலாம் அப்படிங்கிற.
ஏன்னா அவங்க அம்மாவும் மீனாட்சி அலங்கார குழு தலைவர்.
அம்மா வந்து மீனாட்சி அம்மன் கோயில்ல குழு தலைவரா இருக்காங்க.
ஓ
ஆமா, அதனால அவருக்கு கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு திட்டமும் பேசிக்கிட்டு இருக்காங்க.
தாக்கம் ஓடிக்கிட்டு இருக்கு.
இதுல எந்த அளவு உண்மைங்கிறது தெரியல. இது வந்து இப்போ உள்ள பேச்சு. இன்னைக்கு வந்து இவங்க ஆலோசனை பண்ண சிஎம் எல்லாம் சில அதிகாரிகள் சில முக்கிய கட்சி நிர்வாகிகள்கிட்ட ஒரு ஆலோசனை பண்ண தகவல்.
இல்ல உண்மை. இதுல இப்ப நம்ம இந்த ஒரு விஷயத்த நம்ம பேசணும்ப்ப, நீங்க அமைச்சர் நேருடைய இலாக்காவுக்கு மாற்றங்கள் இருக்க வாய்ப்பு இருக்குன்ற மாதிரியே இப்ப வந்து என்ன இன்னொரு துறை சொல்றாங்க. யாருக்கு?
ம்
நம்ம துணை முதல்வர் உதயநிதிக்கு தொழில்துறை யாரு?
ம் ம் ஆ
ராஜா. ராஜாட்ட இருக்கிறத கூட கொடுத்தா நல்லா இருக்கும்.
ஆ ம்
ஏன் அவர் வந்து யங்ஸ்டர், யாரு டெப்டி சிஎமும் வந்து நல்லா இருக்கும், தொழில்துறையும் அவருக்கு ஒரு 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 நல்லா பண்ணுவாரு அப்படிங்கிற மாதிரி சிஎம் நினைக்கிறாரு.
ம் ம் இல்ல எனக்கு எனக்கு கிடைச்ச தகவல் படி தொழில்துறை இல்ல, அவர் வந்து இதைத்தான் விரும்புறாரு, உள்ளாட்சியை தான் விரும்புறாரு.
ஆனா வாய்ப்பு இல்லை.
அது டிப்டி அவருக்கு. ஸோ அவருக்கு அதைத்தான் ராஜா மேலெல்லாம் கை வைக்கிறது இல்லை.
இல்ல வாய்ப்பு இருக்கு. நான் ஆனா அவங்க சிஎம் பொறுத்த வரைக்கும் என்ன நினைக்கிறாரு, நகர்ப்புறம்ங்கிறது வேற, நகர்ப்புற உள்ளாட்சிங்கிறது. பட் அவர் என்ன நினைக்கிறாரு, துணை முதல்வருங்கிறவர் ஆக்டிவா சில விஷயங்களை பண்ணணும், அது வெளியே தெரியணும்.
தெரியணும்,
நீங்க அது மூலியமா பண்றதுதான். பட் நீங்க நகர்ப்புற உள்ளாட்சிங்கிறது நல்ல விஷயம். என்னன்னு பாத்தீங்கன்னா நகராட்சி தலைவர்கள், ஆமா நகராட்சி தலைவர்களை ஆரம்பிச்சு மேயர்ல ஆரம்பிச்சு கவுன்சிலர் முத கொண்டு அவருடைய கட்டுப்பாடுக்கு வந்துருவாங்க நிச்சயமா.
ஒவ்வொரு விஷயத்துக்கும் மக்களை சந்திச்சாகணும். உம் கட்டுப்பாடுக்குள்ள வருவாங்க. இது தவிர சில புது முகங்களையும் வரவேற்க காத்திருக்காங்க.
அதுக்கான வாய்ப்புகள் ஆமா நிறைய வாய்ப்பு இருக்கு, நிறைய வாய்ப்பு இருக்குன்னு தான் சொல்றாங்க.
ஆமா, சேலத்துல ஒண்ணு, தஞ்சாவூர்ல ஒண்ணு.
ஆமா தஞ்சாவூர்ல ஒண்ணு இருக்கு. நீங்க அப்படி பாக்குறப்ப சென்னையில ஒருத்தர் இருக்காரு, சென்னையில டாக்டர் ஒருத்தர் இருக்கார், ஆமா அவர் இருக்காரு, அவருக்கான வாய்ப்புகள் இருக்கு.
டாக்டர் எழிலன்ங்கிற மாதிரி சொல்றாங்க. இருக்கு. ஆமா,
ஏன்னா துணை முதல்வரோட சேர்ந்து ஒரு மூணு நாலு பேரையும்
அதாவது டோட்டலா அமைச்சரவை முழுசும் மாற்றம் அந்த அளவுக்கு இருக்குங்கிறாங்க.
மாற்றம் நீங்க அப்ப பண்ணாதான் நீங்க இன்னும் இன்னும் கிட்டத்தட்ட ரெண்டு வருஷத்துல நீங்க திருப்பி election வரப்போகுது.
ஆமா
அதற்கு முன்னாடி சின்ன சின்ன அதிருப்திகளை சரி பண்ணணும்.
ஆமா,
ஏன்னா நீங்க ஏற்கனவே பாத்தீங்கன்னா இது பண்ண போறாங்க, இது கூட்டுறவு தேர்தலுக்கு தயாராகிறாங்க.
தேர்தல் வரப்போகுது. ஆமா, பஞ்சாயத்து தேர்தல் வரப்போகுது.
காரணம் ஆமா, என்ன காரணம், கட்சிக்காரங்களை நீங்க வந்து உற்சாகப்படுத்துறீங்கன்னா தான் அடுத்த கட்டத்துக்கு சரியா இருக்கும் அப்படிங்கிறத முதல்வர் தயாரா இருக்காரு.
படுத்த படுத்தி ஆகணும்.
ஸோ இந்த மாற்றங்கள்லாம் எப்படி இருக்க போகுதுங்கிறதெல்லாம் நம்ம ஜூன் ஒரு இருபது தேதிக்குள்ள தெரிஞ்சு போயிடும் எல்லாம்.
தெரிஞ்சிடும். அதாவது கலைஞர் வந்து அமைச்சரவை அமைச்சர்னா அஞ்சு வருஷத்துக்கு அவங்களே தான் சிலையா இருந்துருவாங்க, வேலையும் செய்ய மாட்டாங்க.
இல்ல இதுல இது
அப்படிதான் இருந்தது. இப்போ அவர் அப்படி இல்லை, வேலை செய்யாதவனுக்கு இங்க இடம் இல்லை, காலி பண்ணுங்கிற மாதிரி உறுதியா இருக்காராம்.
ஆமா ஒரு தெளிவா இருக்காரு அப்படின்னு சொல்றாங்க.
ஆமா,
பார்ப்போம் இந்த ஆட்சி இது அமைச்சரவை மாற்றங்கள்லாம் எப்படி இருக்கும், எந்த அளவுக்கு பலன் கொடுக்குங்கிறத நம்ம போக போக தான் பார்க்க போறோம்.
இல்ல நல்லா சிஎம் எதிர்பார்த்த பலன் கண்டிப்பா கிடைக்கும்.
இல்ல அக்கா, இல்ல ரொம்ப என்ன காரணம்னா இந்த கேப் வந்து அவருக்கு எல்லா வகையிலையும் நடந்திருக்கு.
ம்.
இப்ப நீங்க பாத்தீங்கன்னா இந்த கட்சி எலெக்ஷன்ல யார் யார் ஒர்க் பண்ணாங்க, யார் யார் காட்டி கொடுத்தாங்க, என்ன இப்ப நீ இல்ல ஒண்ணும் இல்லை, நகர நம்ம ஏற்கனவே சவுக்கு சங்கர் விஷயம் பேசணும், சவுக்கு சங்கருக்கு யார் சோர்ஸாலாம் இருந்தாங்க.
ம். ம். ஆ.
ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் ஒரு தெளிவாக கிட்டத்தட்ட ஒரு தெளிவான முடிவுக்கு முதல்வர் வந்துட்டாரு.
ம். வந்துட்டாரு.
அதனால யாரை வச்சுக்கணும், ஆட்சியில யாரை வச்சுக்கணும், கட்சியில யாரை வச்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு முடிவாயிருக்கு.
ம். ம். கட்சியில யாரை வச்சுக்கணும்? ம்.
இது வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு நாள்ல இந்த மாற்றங்கள்லாம் வரப்போகுது.
வந்துடும்.
பார்ப்போம். வணக்கம்.